சம்பாரிச்சிட்டு இருக்கலாமே, ஏன் வெளியே வந்தாரு? அண்ணாவுடைய கொள் அண்ணாவுடைய குறிக்கோளை நிறைவேற்ற முடியல, வெளியே வந்தாரு. ஜெயிச்ச பிறகு அண்ணாவோட குறிக்கோளை நிறைவேற்றினார். இன்றைக்கு அண்ணாவுடைய குறிக்கோளையும் பெரியார் அவர்களுடைய குறிக்கோளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர், ஒரே கட்சி தமிழக வெற்றியோட கழகம். ஏனென்றால் இன்றைக்கு வரைக்கும் அறிவாலயத்துல நீங்க பெரியார் போட்டோ வச்சதில்ல, இன்றைக்கு அறிவாலயத்துல அம்பேத்கர் சிலை நீங்க வச்சதில்ல. நீங்க சமூக நீதி பத்தி பேசிட்டு இருக்கீங்க. என்ன சமூக நீதி? என்ன சமூக நீதி இருக்கு? வேங்கைவயல் பிரச்சனையில யாரு தவறு செய்தா அப்படின்னு பார்த்தா, யாரு வந்து தண்ணியை குடிச்சாங்களோ அவங்களே தவறு செஞ்சுட்டாங்க. என்ன ஒரு சட்டம் ஒழுங்கு, வா வா சூப்பர், என்ன ஒரு அப்பா. யாராச்சும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், யாராச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா விசாரணை கிடையாது, அவங்க மேலேயே
பழிய போட்டுரு, கேஸ் முடிஞ்சு, ஃபைல் க்ளோஸ்டு. இதுதான் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு. ஒரு பெண்ணு போய் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில கொடுத்து எஃப்ஐஆர் லீக் பண்ணிரு, அந்த பெண்ணை வந்து கேவலமா பேசட்டும் சமூகம். இதுதான் காவல்துறை. நம்ம காவல்துறையை திட்டுறோம், காவல்துறையெல்லாம் திட்டவே கூடாது. காவல்துறையை யார் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா? நம்மளுடைய அப்பா ஹோம் மினிஸ்டர் தான் அப்பா, வேற யாரு? ஹோம் மினிஸ்டர் சரியில்லை, பிரச்சனை ஹோம் மினிஸ்டர் சரியில்லை. இங்க
காவல்துறை பாவம், அவர் என்ன பண்ணுவார்? ஐபிஎஸ் அதிகாரி மேல இருந்து ஆர்டர் வரணும்ல, மேல இருந்து ஆர்டர் வராம இல்ல இல்ல தூக்கி மூணு பேரை போட்டு ஏன் ஓபிசி கன்சாலிடேஷன் இந்த அரசியலை தூக்கி எறிங்க. தலித் மக்களை ஏன் தலித்தா பார்க்கணும்? மனிதனா பாருங்க. ஒரு பிரச்சனை ஒரு குழந்தைக்கு, அது யாரா இருந்தா என்ன, அது யாரா இருந்தா என்னன்னு கேட்டேன். அக்ரகாலத்தில் அக்ரகாரத்துல ஒரு பிராமின் வந்து குடிச்சாலும் நான் கொஸ்டின் கேட்போம். எந்த எந்த ஜாதியா இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. மனிதம் மனிதம் தான் என்னுடைய தலைவருக்கும் எங்களுக்கும் முக்கியம். மனிதத்தை நேசியுங்கள். ஒரு தவறு நடந்தால் ஒரு காவல்துறை எடுக்கக்கூடிய முடிவுகள் அரசியல் ரீதியாக இருக்கிறது. அதனால்தான் காவல்துறைக்கு வந்து இன்னைக்கு வந்து கை கை வந்து கட்டப்பட்டிருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இல்ல இல்ல காவல்துறை தவறு செய்யுது, காவல்துறை இயக்கக்கூடிய அதிகாரம் தான் தவறு செஞ்சுட்டு இருக்கீங்க, அதை நாம் உணர்த்தணும். அப்புறம் தலைவர் சொன்னார், பாசிசமா பாயசமா? அதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நிறைய பேர் உட்காந்து டிவி டிபேட்ல பேசினாங்க, அது என்ன பாயசம், அவருக்கு வந்து அரசியல் தெரியல. நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு ஒரு வரலாற்று காரணம் இருக்கு. நேஷனல் பாசிஸ்ட் பார்ட்டி முசோலினி அவர்களால் ஒன்றாம் உலகப் போருக்கு பிறகு தொடங்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியோட குறிக்கோள் தொழிலாளர்களையும் ஏழ்மையும் ஒழித்து ஒரு அரசியல் அதிகாரத்தை மக்களால் உருவாக்குவது. அப்படி உருவாக்கும் பொழுது ஒரு இனவாத அரசியலை அவங்க வந்து கையில் எடுத்தாங்க.
அதே இனவாதம் அரசியலை பிஜேபி எடுத்து தேர்தல் அரசியலை கையில் எடுக்கும் பொழுது அதற்கு தான் அதன் பெயர் பாசிசம் என்று சொன்னோம். பாயசம் சொன்ன உடனே என்ன நினைச்சிட்டாங்கன்னா திமுககாரங்களாம், பரவாயில்ல அவர் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் ஸ்வீட்டா தான் திட்டுறாரு, தெரியல இன்னும் அவ்வளவு அரசியல் அறிவு கிடையாது, மூன்றாம் தலைவர் தலைமுறை இல்ல, மூன்றாம் தலைமுறை கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும், அவங்களுக்கு தெரியாது. இவர்கள் எப்படின்னா பாயசம் சொல்லக்கூடாதுன்னு நாசிசம்னு சொல்லணும்.
அப்பதான் கொஞ்சம் புரியும். ஸ்ட்ரைட்டா ஹிஸ்டரி புரிய வைக்கணும். நாசிசம் எப்படின்னா, பாசிசோடைய முசோலினியோடைய ஒருத்தரை பார்த்து வளர்ந்தார் அந்த காலத்துல. அவர் பேர் தான் ஹிட்லர். அவர் தான் வந்து பாசிச உருவாக்குனார். National Socialist German Labours Party. அந்த கட்சியோட பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சோசியலிஸ்ட், லேபர், தொழிலாளர்கள் எல்லோரும் சமம் அப்படின்லாம் இருக்கும். நம்ம திமுக மாதிரி. ஆஹா எவ்வளவு அழகா இருக்கு, அண்ணா அவர்கள் உருவாக்கி கொள்கை ரொம்ப அழகா இருக்கும். அண்ணா மூணாவது தலைமுறையில
ஒன்னே ஒண்ணுதான் ஊழல். சும்மா பேருக்கு வந்து பேசிக்குவோம், ஜனநாயகமே இருக்காது. நம்ம சட்டசபையில பேசுவாங்கல்ல, நம்ம ராஜ்மோகன் அவர்களை போய் நம்ம எப்படி அவையை வந்து நடத்தினாரு, அவரை வந்து நம்ம வந்து ஸ்பீக்கர் ஆகிடலாம். சட்டசபை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, எதிர்கட்சி தலைவர்கள் காமிக்கிறத பேசுறத காமிக்கிறதே கிடையாது. வேல்முருகன் அண்ணன் பேசினா கூட காமிக்கிறது கிடையாது. ரொம்ப ஓவரா பேசுற உட்காரு. என்னடா ஜனநாயகம்? சட்டசபையில பேசினா கூட ஒன்லி முதல்வர் பேசுவார், அங்கிருந்து பேப்பர் வரும், திடீர்னு முழங்குவார், கேமரா அவர் மட்டும் காமிக்கும். எதிர்கட்சி தலைவரை நான் கேட்கிறேன், எதிர்கட்சி தலைவர் சபையிலே இருக்க மாட்டார், வெளியே போயிருப்பாரு, அவரை பார்த்து கேட்டுட்டு இருப்பாரு. பத்து பத்து மானிய கோரிக்கை ஒரே நாள் நிறைவேற்றப்படும். உங்க அப்பா கலைஞர் காலத்துல கூட அதை நிறைவேற்ற முடியல, பண்ண பண்ணதில்லை. எவ்வளவு பெரிய தவறு. மானிய கோரிக்கைங்கிறது ஒவ்வொரு டிபார்ட்மெண்டோடைய ஒரு உயிர் நாடி. ஒவ்வொரு நாளும் மக்கள் அந்த எதிர்கட்சி தலைவர்களும் ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஒவ்வொரு மானியத்தை நோக்கி கல்வி மானியமா இருந்தா உட்காந்து ரெண்டு நாள் டிபேட் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு எப்படி பிஜேபியோடைய பாராளுமன்றம் நடக்குதோ அங்கேயாச்சும் லைவ் போடுறாங்க, இங்க லைவும் கிடையாது. ஆனா இங்கிருந்து எம்பிக்கள் போய் நம்ம அக்கா கனிமொழி அக்காலாம் போய் ஜனநாயகம் பறிக்கப்படுகிறது, ஜனநாயகம் பறிக்கப்படுகிறது, பேச விடல. இங்க என்ன நடக்குது? எல்லாரையும் பேச விடுறீங்களா? எத்தனை நாள் சட்டமன்றம் நடக்குது? மக்களுடைய குரல் வழிகளை நீங்கள் வந்து சட்டசபையில நெரிக்கணும்னு நினைக்கிறாங்க. அங்கதான் ஜனநாயகம் இல்லை. சட்டசபையில ஜனநாயகம் இல்லைன்னா வீதிகளில் எப்படி ஜனநாயகம் இருக்கும்? இங்க ஜனநாயகமே இல்லை. சோ நான் சொல்ல வந்தது என்னன்னா, எப்படி ஹிட்லர் முசோலினி பார்த்து வளர்ந்தாரோ அதே மாதிரி நம்மளுடைய இன்றைய திமுக, அண்ணா திமு அண்ணா இருக்கும்போது திமுக வேற, கொஞ்சம் அடுத்துக்கு அப்புறம் வந்தவங்க வேற. நம்ம கலைஞர் வந்த உடனே கொஞ்சம் குடும்ப திமுகவை மாத்தினாரு, ஒரு பத்து குடும்பம் இருக்கும். இப்ப திமுக அப்படின்னா ஒரே குடும்பம், ஏய் பத்து குடும்பம் எல்லாம் கிடையாது, எல்லாரும் கிளம்பு, எல்லாம் ஒரே குடும்பம் தான். என் பையன், அடுத்தது இன்னொருத்தர் இருக்காரு மருமகன், ரெண்டு பேர் தான், மித்த பத்து குடும்பம். இதுதான் கலைஞர்கிட்ட இருந்தும் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வருக்கும் உள்ள வித்தியாசமே. அங்க வேணாலும் நல்ல அப்பாவா இருக்கிறார், தமிழகத்திற்கு அப்பாவாக நீங்கள் இல்லை, நீங்கள் இல்லை. கள்ளக்குறிச்சியில் எழுபது பேர் இறந்தாங்க. எழுபது பேர் இறக்கும் பொழுது நீங்கள் அங்க போகல. ஏன் போல? எதுக்கு போல? கள்ளக்குறிச்சியில் இறந்தவனுக்கு ஐஏஎஸ் மாத்துறாங்க, ஐபிஎஸ் மாத்துறாங்க. ஒரு வார்டு கவுன்சிலருக்கு நம்ம ஒரு வீடு கட்டினா வந்து நிக்கிறாரு, எனக்கு ஏன்டா கமிஷன் கொடுக்க மாட்டேங்கிற வீடு கட்டுறேன்னு. அப்ப இவ்வளவு பெரிய கள்ளச்சாராயம் காத்துற காய்ச்சற உங்களுக்கு அந்த துறையோட அமைச்சருக்கு ஒண்ணும் தெரியாதா? அங்க இருக்க எம்எல்ஏக்கு ஒண்ணும் தெரியாதா? கவுன்சிலருக்கு ஒண்ணும் தெரியாதா? ஐஏஎஸ் ஆபீசர் மட்டும் சஸ்பெண்ட். என்ன ஒரு அரசியல்? விசாரணை கமிஷன் என்னாச்சு? எழுபது பேர் இறந்தாங்களே என்னாச்சு? எல்லாம் க்ளோஸ், ஃபைல் க்ளோஸ். தமிழக மக்கள் மறந்துடுவாங்க, நம்ம ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா போதும். அப்புறம் சொல்ற மாதிரி டக்குன்னு வந்து பட்ஜெட்டுக்கு அப்புறம் நீ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பட்ஜெட்டுக்கு வெளியே ரூன் போட்டுருவாங்க. தமிழ் மேல நேசிக்கிறாங்களாம், பட்ஜெட்டுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. அதாவது எப்படி வந்து ஒருத்தர் கோடீஸ்வரன் கேட்டா பேரை வந்து கோடீஸ்வரன் பேர் வச்சிருங்க, கோடீஸ்வரன் ஆயிடலாம். அந்த மாதிரிதான் ரூன்னு போட்டுட்டாங்க. பட்ஜெட் வந்து சிறந்து விளங்கிருச்சு. அஞ்சு லட்சம் கோடி லோனு, எல்லா லோனையும் மறைச்சாச்சு, ஆனா வளர்ந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி பொய் மீடியா செட்டிங்ஸ், அப்புறம் யூடியூப்ல ஒரு இருபது பேர் செட்டிங்ஸ், எங்க பார்த்தாலும் நம்ம திறந்தோம்னா அப்படியே அப்படியே அவங்க மட்டும்தான் தெரியும். இல்ல நடுவுல நம்ம அண்ணாமலை வந்து திரும்பி டைவர்ட் பண்ணி விடுவார் நம்மள, நம்மளை திட்டின உடனே. ஆனா இப்ப அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, என்னப்பா நம்மளை கொஸ்டின் கேட்கறதுக்கெல்லாம் ஆளே கிடையாது, இத்தனை நாள் வரைக்கும் ஒருத்தர் வந்துட்டாரு, இவர் எப்படி அடக்கிறது? இவரு மக்கள் பயணத்தில் வரும் பொழுது பேரதிர்வுகளை ஏற்படுத்தும், பேரதிர்வுகளை ஏற்படுத்தும். அவர் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் மக்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்வி கேள்வி கேட்கக்கூடிய சிந்தனைகளா மாறும். இதை தான் பயப்படுறோம். அதனாலதான் தமிழக வெற்றி கழகத்தின் மீது கடுமையான எதிர்ப்புகளும், ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, ஒன்றிய கட்சி, எல்லா கட்சி எதிரி, நீங்க யார் கூட சேர்ந்தாலும் சரி, சிங்கிளா மெஜாரிட்டியோட எங்களால ஜெயிக்க முடியும். அதுக்கு சொல்லுவாங்க நிறைய அரசியல் புலிகள் தரவுகள் பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல இவ்வளவு பர்சன்டேஜ் தான் இருக்கு, எவ்வளவு பர்சன்டேஜ் தான் இருக்கு அப்படிலாம் செட் பண்ணிட்டு டிஎம்கேக்கு ஃபேவரா வந்து எல்லாம் கிளீனா பேசிட்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு வந்து நடிப்புனா, கெட் அவுட் மோடின்னு ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குவாங்க திமுக. எல்லா ஊடகவியலாருக்கும் நான் பதிவு பண்றேன். நமக்கு வந்து பார்த்தா தெரியும், நம்ம எல்லாம் ஒன்றிய அரசு பயங்கரமா திமுக தான் இருக்கு, தமிழ்நாட்டுல வந்து ஒன்றிய அரசை பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை தவிர இந்த மூன்று எலெக்ஷன் வேற எந்த அஜெண்டா அவங்களுக்கு கிடையாது. எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு மட்டும்தான் பிஜேபியை வந்து அவங்க வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். கெட் அவுட் மோடின்னு இப்போ திடீர்னு ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குவாங்க. ஆனா கெட் அவுட் மோடின்னு சொல்லும்போது மோடி ஊர்லயே இருக்க மாட்டார் தமிழ்நாட்டுல.
ஆனா மோடி வரும் பொழுது அப்பாவும் பையனும் போயிட்டு வெள்ளை கொள்ளை வெள்ளை வெள்ளை கொடையை பிடிச்சிட்டு இருப்பாங்க அப்படி ஏர்போர்ட்ல. நான் சத்தியமா பார்த்தது இல்லை. மழை பெஞ்சா நம்ம கருப்பு கருப்பு கலர்ல தான் கொடையை பிடிச்சிருப்போம். ஸோ அந்த அளவிற்கு பிஜேபியோட மறைமுகமாக இப்ப அதிமுக போய் சேர்ந்தாங்க, விமர்சனம் வருது, மக்கள் முன்னாடி நிக்கிறாங்க, மக்கள் வந்து ஏத்துக்கல, அதனால வந்து அதிமுக தோல்வி வருது, பிஜேபினால தோல்வி வருது. ஏன்னா முதல் நாளே முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் நம்ம தலித் தோழர்களுடைய ஓட்டு பதினெட்டு பர்சன்ட் இழந்துருவாங்க பிஜேபி கூட யார் சேர்ந்தாலும். இது இது எல்லாருக்கும் தெரிந்த அரசியல். அப்ப முன் அட்லீஸ்ட் இந்த மக்கள் முன்னாடி நிக்கிறாங்க, தோல்வியை அக்செப்ட் பண்றாங்க, அவங்க வந்து விமர்சனத்தை எதிர்கொள்றாங்க. ஆனா மிகப்பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு இங்க வந்து நாடகம் ஆடிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இந்த அண்ணாமலை அவர்கள் கூடயே வச்சுக்கிட்டு. இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. அதனால்தான் நம்ம நாசிசம்னு சொல்றோம். முசோலினி ஹிட்லர் ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு ஒரு அரசியலை இங்க உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அரசியலை தமிழகத்தில் தூக்கி எறியக்கூடிய ஒரே கட்சியாகவும் தலைவராகவும் இருப்பதனாலதான் நம்ம மேல இவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வருது, இவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வருது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க இருக்க கட்சி கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் அடுத்த பதிமூணு மாதங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் நாம் ஒன்று சேர போறோம். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எழுபதாயிரம் பூத் மெம்பர்ஸ் நீங்க தான், இந்த வேர்கள் தான் நம்மளை வந்து சென்ட் ஜார்ஜ் கோட்டையில தலைவர் அவர்களை உட்கார வைக்க போகுது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் கடுமையான போராட்டத்திற்கு நம்ம வந்து மனசு வச்சுக்கணும். கடுமையா கண்டிப்பா எஃப்ஐஆர் போடுவாங்க, மிரட்டுவாங்க, போராட்டம் நடத்தினா அவ்வளோ.
தீர்மானம் இரண்டு, மீனவர் போராட்டத்திற்கு ஆதரவு மற்றும் அவர்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு எட்டப்பட வேண்டும். தமிழக மீனவர்களை எப்போதும் மதித்து போற்றும் இயக்கம் தமிழக வெற்றிக் கழகம். நம் வெற்றி தலைவர் அவர்களும் தான் எப்போதும் மீனவர்களின் பக்கம் நிற்கும் மீனவ நண்பன் என்றே தன் செயல்பாடுகளால் நிரூபித்து வருகிறார்.
அந்த உணர்வுடன் மீனவர்களுக்காக எத்தகைய எல்லைக்கும் தமிழக வெற்றிக் கழகம் செல்லும் என்பதையும் இப்பொதுக்குழு தெரிவித்துக் கொள்கிறது. கடந்த நாற்பது ஆண்டுகளாக இதுவரை எண்ணூறுக்கும் அதிகமான தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கி கொல்லப்பட்டுள்ளனர். இப்போது வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தற்போதும் கூட தாங்குனா கொடுமைக்கு ஆளாகியுள்ள நம் தமிழக மீனவர்கள்.
நீங்க என்ன பார்த்து போராட்டம் தெரியுமா? வெயிட் பண்ணுங்க, இன்னும் ரெண்டே மாசம் போராட்டம்னா என்னன்னு காமிக்கிறோம்.
உண்மையான போராட்டத்தை எங்கள் தலைவர் தமிழகத்திற்கு அண்ணாவுக்கு அண்ணாவுக்கு அப்புறம் காமிப்பார், ஜெயபிரகாஷ் நாராயண வழியில் காமிப்பார். உண்மையான போராட்டம் என்ன? நாங்கள் உண்மையாக மக்களுக்காக போராட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். நாங்க அதை தெளிவா இருக்கிறோம். நடிக்கணும்னு அவர் சொல்றதா எப்பயுமே நம்ம உண்மையா இருப்போம். ஒரே குறிக்கோள் தான், மக்கள்கிட்ட உண்மையா இருப்போம். சமநிலை.